ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் செல்ல குருதேவ். பகவான் தூது போகிற சம்பவத்தை தொடர்ந்து பார்க்கலாம். தர்மருடைய தர்மமான பொருள் நிறைந்த பேச்சையும் பீமனுடைய அமைதியையும் கண்ட திரௌபதி சகாதேவனையும் சாத்தியகி அவங்க ரெண்டு பேரையும் புகழ்ந்துட்டு வேதனையோட கிருஷ்ணரை பார்த்து, மதுசூதனா, துரியோதனை எங்ககிட்ட இது வரைக்கும் எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். திருதராஷ்டர் இப்போ சஞ்சயன் மூலமாக அனுப்பின செய்தி இதையும் கேட்டீங்க. அதனால துரியோதனை எங்களுடைய பங்கு ராஜ்யத்தை திருப்பி தராம சமாதானம் செய்ய விரும்ப வாய்ப்பு இருக்கு. அதை ஒருபோதும் நீங்கள் ஏற்றுக்க கூடாது. கௌரவர் தரப்பு சமாதானம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல வந்தா அதில் ஒரு பயனும் இருக்காது. இதில் நாம் தளர்ந்து நம்முடைய நிலைமையை தளர விடக்கூடாது. தன்னுடைய வாழ்வை காப்பாற்றிக்க விருப்பம் உள்ளவன் சமாதானத்தால் அடங்காத பகைவன் மேலே தண்ட பிரயோகம் செய்யக்கூட தயங்கக்கூடாது. கொல்லத்தகாதவர்களை கொன்றால் தோஷம். அதே தோஷம் கொல்லத்தக்கவர்களை கொல்லாமல் விட்டாலும் சத்திரியர்களுக்கு வரும். நான் துருபத மன்னருடைய யஜ்ஞ வேதியில தோன்றிய அயோனிஜ புத்திரி. அக்னியின் புதல்வனான திருஷ்டத்யும்னன் அவனுக்கு நான் சகோதரி. மகாத்மாவான பாண்டுவுக்கு மருமகா. அது போக நான் பட்டத்து ராணி. இன்னும் சொல்லப்போனால் லோக நாயகனான உங்களுக்கு நான் தோழியாக இருக்கிறேன். இவ்வளவு பெருமை மிக்க நான் தலைமுடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து கணவர்கள் முன்னிலையில் ஒரு பெரிய சபையில் அவமானப்படுத்தப்பட்டேன். வீரம் நிறைந்த கணவர்கள், அதுபோக பாண்டவர், யாதவர், பாஞ்சால வீரர்கள் முன்னாடி அந்த பாபிகளுடைய சபையில் ஒரு அடிமையாக நடத்தப்பட்டேன். என்னுடைய இந்த கெட்ட நிலையை பார்த்து அன்னைக்கு அமைதியாக இருந்த அத்தனை பேரும் இன்னும் அதே போல அமைதி காக்கிறாங்க.
அர்ஜுனுடைய வில்வன்மை, பீமனுடைய பராக்கிரமம் இரண்டுமே பொருளற்று போயிருச்சு. இது நிந்தைக்குரியது. எனக்கு உங்க மேல மட்டும்தான் இப்போ நம்பிக்கை இருக்கு. என்ன உங்களுடைய அருளுக்கு பாத்திரமாக கருதுனீங்கன்னா திருதராஷ்டிர புதல்வர்கள்ட்ட நீங்க கோபத்தை தான் காட்டணும் அப்படின்னு சொல்றா. இப்படி பேசிய திரௌபதி அவளுக்கு கண்கள் சிவந்திருந்தது. கிருஷ்ணர் பக்கத்துல வந்தா தன்னுடைய விரிஞ்சு கிடக்கிற கூந்தலை இடது கையில ஏந்தி, நீங்க சமாதானத்துக்காக போறீங்க, ஆனா இந்த கூந்தல் அந்த துச்சாதனுடைய புஜத்தை வெட்டி அதுல இருந்து வெளிப்படக்கூடிய ரத்தத்தால நனைக்கப்படும் வரைக்கும் முடியப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி கோபத்துல பேசுறான். அந்த வீரத்தாய் பெண் சிங்கம் போல மகா கோபத்தோட பேசுறா. பீமனும் அர்ஜுனனும் பயந்தாங்கொல்லியாக சமாதானத்துல ஆர்வப்படலாம், ஆனா வயது முதிர்ந்த என் தந்தை கௌரவர்கள்ட்ட போரிட தயாரா இருக்கிறார். அபிமன்யுவும் என்னுடைய 5 புதல்வர்களும் கூட உயிரை பணையம் வச்சு தாயின் அவமானத்துக்கு பழிக்கு பழி வாங்குவாங்க. கோப அக்னியை நான் 13 வருஷமா இதயத்துல வைத்தபடி காத்திருந்தேன். இவங்களுடைய பேச்சினால என் இதயம் பிளந்து போயிரும் போல இருக்கு. இன்னுமா தர்மத்தை பத்தி பேசணும் கேட்கணும் இப்படி திரௌபதி சொல்றா. அவ தொண்டை அடைக்குது, விம்மி அழத் தொடங்குறா. இப்ப கிருஷ்ணர் கம்பீரமா சொன்னார், தோழி, நீ சீக்கிரமா கௌரவருடைய மனைவிகள் அழப்போறத பார்க்க போற. உன்னுடைய கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் அவங்க கிட்ட 100 மடங்காகி பெருக போகுது. என் பேச்சு அவங்க கேட்காட்டி, அதாவது உங்களுடைய உரிமையை அவங்க தராம ஏமாத்தியாச்சுன்னா போர்ல அவங்களுடைய சடலங்கள் நாய் நரிக்கு இரையாகும். இமயம் நகரலாம், பூமி சிதறலாம், வானம் கூட கீழே விழலாம், ஆனா என் பேச்சு பொய்யாகாது. உன் கணவருடைய வெற்றியை கண்ணார பார்ப்ப, இது என்னுடைய சபதம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்ல திரௌபதிக்கு ஆறுதல் வந்தது. அடுத்து சரத் ருது முடிஞ்சு ஹேமந்த ருது ஆரம்பிக்குது. கார்த்திகை மாதம் ரேவதி நட்சத்திரம் மைத்திர முகூர்த்தத்துல கிருஷ்ணர் கௌரவர்கள் நோக்கி புறப்பட தயாராகிறார். கருட கொடி தேர் பூஜிக்கப்பட்டு தயாராகுது. தாருகன் கை கொடுத்து தன் எஜமானன் கிருஷ்ணரை தேர்ல அமரச் செய்தான். சாத்தியகியும் கூட அதே தேர்ல அமர்ந்தார். மங்கள இசையோட தேர் புறப்படுற போது தர்மர் பகவானை கட்டி தழுவி, கோவிந்தா, கணவனை இழந்த அபலையான பல துன்பங்களை ஏற்ற என்னுடைய தாயார் பல தவ விரதங்களை அனுஷ்டித்து எங்களுடைய சுகக்ஷேமத்தை எதிர்பார்த்தபடி முயற்சித்தபடி இருக்கிறார். அவரை கவலையிலிருந்து விடுபடுத்துங்க, கொஞ்சமாவது அவ சுகமடையணும் அப்படின்னு கண்ணீரோட சொல்லி தேரை வலம் வரார். கௌரவ சபையில உள்ள பெரியோர்கள்ட்ட என்னுடைய வணக்கங்களையும் நலம் விசாரித்த விஷயங்களையும் சொல்லுங்க, முக்கியமா விதுரருக்கு என்னுடைய வணக்கங்கள் அப்படின்னு சொன்னார் தர்மர். இப்போ தாருகன் குதிரைகளை செலுத்துறான். கிருஷ்ணரோட 10 மகாரதிகள், 1000 குதிரை வீரர்கள், மேலும் கால்நடை வீரர்கள், பணியாட்கள், உணவுப் பொருட்கள் இப்படியுமா கிளம்புறாங்க. போற வழியில பல மகரிஷிகள் அவரை தரிசிச்சு துதி பாடுறாங்க. அந்தணர்கள்லாம் மதுபர்க்கம் சமர்ப்பித்தாங்க. மதுபர்க்கம்ங்கிறது பஞ்சகவ்யம் மாதிரி, அது ஒரு பானகம். தயிர், பால், தேன் இப்படி மங்கள பொருட்கள்லாம் கலந்தது, அதை சமர்ப்பிக்கிறாங்க. அடுத்து காளியவனம் பகுதிக்கு வராங்க. அங்க மக்கள் பகவானை வரவேற்று மரியாதையோட காணிக்க கொடுத்தாங்க. சூரியன் கொஞ்சம் மறையிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி மிருகஸ்தலம் பகுதியை அந்த கிராமத்தை சேர்றாங்க. அங்க குதிரைகளுக்கு ஓய்வு தரப்பட்டது. அங்க இருந்த மக்கள் பகவானுக்கு சாத்வீகமாக விருந்து கொடுத்து தங்களை புனிதப்படுத்திக்கிட்டாங்க. கிருஷ்ணருடைய வருகையை கேள்விப்பட்ட திருதராஷ்டிரன் துரியோதனன்கிட்ட உடனடியா அவர் வர்ற பாதையில வரவேற்க ஏற்பாடுகளை செய்யணும் உத்தரவு கொடுத்தார். உத்தரவு போட கிருஷ்ணர் உன் மேல மகிழும்படியாக பாதைகள்ல பல ஏற்பாடுகள் வசதிகளை செய்து வை அப்படின்னு சொன்னார். மனுஷன் தன்னுடைய உள்ளத்தால, அதாவது தன்னுடைய சுபாவப்படியாக இந்த உலகத்தை பார்க்கிறான். துரியோதனை பொறுத்த வரைக்கும் சுகபோகம், அவன் ஒரு சுகஜீவி. சுகபோகம், பொருள், பதவி இதுகளில் தான் அவனுடைய அறிவு மண்டி கிடந்தது. அதனால அவனை வரவேற்பு ஏற்பாடு செய்ய சொன்னா எப்படி செய்வான்? அதே போல செய்து வச்சான். அதுதான் அவனுக்கு சௌகரியமா படுது. ஒவ்வொரு ஓய்வு இல்லங்கள்லையும் ரத்ன மணிகளை குவிச்சு வச்சிருந்தான். கஞ்சத்தனம் இல்லாம பண்ணியிருந்தான். ரொம்ப அழகுபடுத்தி வச்சிருந்தான். ஆனா கிருஷ்ணர் வர்ற போது அந்த ஓய்வு இல்லங்களை ஏறிட்டு கூட பார்க்கல. பாதைகள் பூரா கொடி கம்பங்கள் நடப்பட்டு இருந்தது. குழந்தைங்க, முதியவர்கள், ஆண் பெண் இப்படி எல்லா மக்களும் பகவானை தரிசிக்க கூடியிருந்தாங்க. விதுரர் திருதராஷ்டிரன் கிட்ட, மன்னா, பணம் பொருட்களால கிருஷ்ணரை திருப்திப்படுத்த முடியாது. கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களுக்கு அன்பன். அவருக்கு இதை மனசுல வச்சு மரியாதையை கொடுங்க. எந்த காரியமா அவர் இவ்வளவு சிரமத்தோட இங்க வாராரோ அந்த காரியத்தை பூர்த்தி செய்யுங்க. அதுதான் உண்மையான வரவேற்பு. அவருக்கும் திருப்தி, நமக்கும் நல்லது. மற்றபடி புற சௌகரியங்கள் அவரை வந்து ஒன்றும் பண்ணாது, அதை அவர் கண்டுக்க மாட்டார் அப்படின்னு விதுரர் சொல்றார். துரியோதனனுக்கு இந்த கருத்துல உடன்பாடு இல்லை. பீஷ்மரும் கிருஷ்ணருக்கு எது தீர்மானமோ அது வந்து அதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனனை கோபமா ஒரு பார்வை பார்த்துட்டு, முடிஞ்ச வரைக்கும் பகவான் அவரோட நீ அன்பா நடந்துக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு சபையை விட்டு வெளியே போறார். வாசுதேவனை நான் கைது பண்ணவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி துரியோதனன் சொல்ல, அதனால அவருக்கு கோபம் வந்துருச்சு. வாசுதேவனை கைது பண்ணுவேன், யாதவ வம்சத்தை பூமியில எனக்கு அடிமையாக்குவேன் இப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தான் துரியோதனன். திருதராஷ்டிரன் அப்போ மகன்கிட்ட அப்படியெல்லாம் பேசாத, கிருஷ்ணர் வந்து இப்போ தூதனா வரார், உன்னுடைய நடத்தை வந்து தர்மத்துக்கு ஒத்து வராது, இது முறை கிடையாது அப்படின்னு சொல்ல, பீஷ்மரும் அதாவது துரியோதனன் பேச்சை கேட்க மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அவரும் கண் சிவந்து அவர் பாட்டுக்கு வெளியே கிளம்பிடுறார். முதல்ல எழுந்திருச்சு நின்னார், அடுத்து வெளியே கிளம்பிடுறார். இதனால சபையில துரியோதனுக்கு ஆதரவா இருந்த மன்னர்கள் எல்லாம் அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு பல பேர் அவனை விட்டு விலக தயாராயிட்டாங்க. அப்போ அவனுக்கு துரியோதனுக்கு பயம் வந்துட்டு உடனே தன்னுடைய தவறை உணர்ந்துக்கிட்டு ஒத்துக்கிட்ட மாதிரி நடிக்கான். தவறை உணர்ந்தான், ஆனா ஒத்துக்கிட்ட மாதிரி நடிக்கான். அப்போ தந்தையை மகிழ்விக்கிறதுக்காக விதுரர் கூட கிருஷ்ணரை வரவேற்க தயாராகிறான். இது கிருஷ்ணருக்கு விருப்பமில்லாத வரவேற்பாக அமைஞ்சது. ஹரே கிருஷ்ணா.